ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேத வசனம் இப்படியாக சொல்கிறது, நான் விழிக்கும்போது உமது சாயலால் திருப்தியாவேன். சங்கீதம் பதினேழு பதினைந்து. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த வேத வசனத்தை நாம் வாசிக்கும் போது தாவீது பக்தன் இப்படியாக சொல்லுகிறார், நானோ நீதியிலே உம்முடைய முகத்தை தரிசிப்பேன், நான் விழிக்கும்போது உமது சாயலால் திருப்தியாவேன். எவ்வளவு அழகான ஒரு வார்த்தையை அவர் சொல்கிறார் பாருங்க. ஆண்டவரே, நான் எப்போ உம்மை தரிசித்தாலும், நான் எப்போ உம்மை பார்த்தாலும், ஒருவேளை ஜபத்தின் மூலமாக இருக்கலாம், ஒருவேளை வேத வசனத்தின் மூலமாக இருக்கலாம், ஒருவேளை தரிசனங்கள் சொப்பனங்கள் மூலமாக, எந்த முறையில் நான் உம்மை சந்தித்தாலும் நான் உம்மை எப்படி தரிசிப்பேன்னா, நான் என்னுடைய முகத்தை உம்மை நோக்கி பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, நான் உண்மை உள்ள நீதி உள்ள ஒரு மனிதனாய் இருப்பேன் என்று சொல்கிறார். ரெண்டாவது அவர் சொல்கிறார், நான் விழிக்கும்போது உமது சாயலில் திருப்தியாவேன். பாருங்க, எவ்வளோ அழகான ஒரு வார்த்தை. ஆண்டவருடைய சாயலால் அவர் திருப்தி ஆவாராம். அவர் எப்பப்பெல்லாம் அவர் விழிக்கிறாரோ, எப்பப்பெல்லாம் அவர் எந்திரிக்கிறாரோ, அதிகாலையில் ஆண்டவருடைய சாயலை ஆண்டவருடைய சாயலை அவர் பார்த்து அதில் அவர் திருப்தி ஆவாராம். பாருங்க, எப்படிப்பட்ட ஒரு அனுபவம், ஒரு ஜப வாழ்க்கை. அதிகாலையில் நான் எழுந்து உமது கிருபையினால் நான் உம்மை தரிசிப்பேன், உம்முடைய புதிய கிருபையினால் என்னை திருப்தியாக்கும், உம்முடைய கிருபை எனக்கு தாரும் என்று அவர் சொல்லுகிறார். அப்படிப்பட்ட தாவீது இந்த இடத்துல சொல்லுகிறார், ஆண்டவரே, நான் அதிகாலையில் எந்திரிச்சு உம்மை துதிக்கும் பொழுது, உம்மை உம்மோடு கூட இடைபடும் போது, ஜெபத்தின் மூலமாய், வேத வசனத்தின் மூலமாய், ஆராதனை மூலமாய் நாங்கள் உம்மை கூட இடைபடும் போது, நான் உம்மை உம்மை உம்முடைய உம்முடைய சாயலால் நான் ஆண்டவரே திருப்தி ஆவேன் என்று சொல்லுகிறார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, தாவீது சொன்ன இந்த அனுபவம் நமக்கு இருக்கா? ஆண்டவரோடு ஆண்டவரோடு கூட இணைந்து நடக்கிற அனுபவம், ஆண்டவருடைய சாயல்ல திருப்தி ஆகின்ற ஒரு அனுபவம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கா? அதற்கு நாம் ஆண்டவரோடு கூட இசைந்து நடக்க வேண்டும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, தாவீதை போல நாமும் தினம் தினம் அதிகாலை தோறும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளிகையும் நாம் ஆண்டவருடைய சாயல்ல நாம் திருப்தியாகுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, ஆண்டவரே, தாவீது சொல்லுகிறார், தினந்தோறும் நான் விழிக்கும் போது உமது சாயல்ல நான் திருப்தியாவேன், உம்மை சந்திக்கும் போது நீதியினால நான் உமது சந் உம்மை சந்திப்பேன் என்று சொல்கிறார். ஆண்டவரே, இப்படிப்பட்ட அனுபவத்தை எங்களுக்கு கொடுங்க ஆண்டவரே. நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் உமது சாயலை பார்த்து அதில் நாங்கள் திருப்தியாகி நாங்கள் ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ள உதவி செய்யும்படியாய் இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.